கடுமையான சோதனையின் தருணங்களில் நம் அறிவால் அதனை வெல்ல முடியாது. அப்படிப்பட்ட கஷ்டமான காலங்களில் அதற்குண்டான தீர்வை இறைவனிடம் ஒப்படைப்பதே மிகச் சிறந்தது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தார்கள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள். தம் நபியிடம் அதனை முறையிட்டார்கள். அறிவு சொல்லும், தண்ணீர் வேண்டுமென்றால் நிலத்தை தோண்ட வேண்டும், நிலத்தடியில் நீர் இருக்கும் என்பதாக. இதுதான் அறிவின் தீர்வு. ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் இதனை ஒப்படைத்தார்கள். அல்லாஹ் கூறினான், ஃபகுல்னா த்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர், நபியே உமது தடியை கொண்டு அந்த பாறையை அடியுங்கள் என்றான். அடித்தார்கள். அந்த பாறையிலிருந்து 12 ஊற்றுகளாக தண்ணீர் வந்தது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறு படைகளை வீழ்த்துவதற்காக வேண்டி ஃபிரௌனுடைய பெரும் படைகள் துரத்தி கொண்டு வந்தார்கள். மடக்கி விட்டார்கள். முன்னால் கடல் நீர், பின்னால் ஃபிரௌனுடைய பெரும் படைகள் இருக்கின்றது. என்ன செய்வது? பெரும் சிரமம், கஷ்டமான சூழ்நிலையில் அல்லாஹ்விடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முறையிட்டார்கள். அல்லாஹ் தமது தடியை கொண்டு கடலில் அடிக்கச் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே போல தனது தடியை கொண்டு அவர்கள் கடலின் மீது அடித்தார்கள். கடல் பாதைகளாக ஆகி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தாருக்கு அது வழிவிட்டது. எந்த ஒரு பெரும் கஷ்டத்திலும் சிரமமான சூழ்நிலையிலும் நீங்கள் மனம் தளராதீர்கள். இறைவனிடம் அதனை ஒப்படையுங்கள். அல்லாஹ் அதனை பார்த்துக் கொள்வான். அறிவால் வெல்ல முடியாத பெரும் சிரமங்களையும் கூட ஆழமான இறை நம்பிக்கை வென்று விடுகிறது. அல்லாஹுவை நம்பினால் அர்த்தமுள்ள வாழ்க்கையும் ஈருலக வெற்றியும் நிச்சயம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது சோதனையை நீக்கி ஈருலக வெற்றியும் தந்தருள் புரிவானாக.